ஃப்ரெண்ட்ஸ், 23ஆம் தேதிக்கான guessing பார்க்கலாம். 22ஆம் தேதி நம்ம guessing ஃபெயிலரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப்பில் வந்து ஒரு guessing சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா 41 பிசி எடுத்தோம், அது ஃபுல் ஆப்போசிட் வந்துச்சு. ஆனால் இந்த 982 அப்படின்ற நம்பரு வந்து இல்லை 682 அப்படின்ற நம்பரு ஸ்ட்ராங்காக எடுத்தோம். இந்த 782 சப்போர்ட்டுக்கு எடுத்தோம். 540உம் ஒரு ஐடியாவில் சப்போர்ட்டுக்கு எடுத்தோம். இந்த 982 நல்லாவே இருந்தது. இப்போ என்னென்னா அதோட இதை வச்சு தான் guessing எடுத்தோம். இந்த பாருங்கள், இந்த 55 வரும்போது இந்த கீழே 689, இதே மாதிரி இந்த அந்த 55 வரும்போது திரும்பவுமே இந்த 894, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 55 கீழே திரும்பவுமே 600, இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு செட் பண்ணோம். ஆனால் ஆல் போர்டில் 6ஓ 8ஓ திரும்பவும் வரும் அப்படின்னு ஐடியா பண்ணோம். அது நமக்கு கரெக்டாகவே 6 2 வந்துச்சு, 8 வரல. அதனால தான் இந்த 682ம் 982ம் செட் பண்ணோம். 8 வரல, நமக்கு நல்லா வந்து 6 வந்துச்சு, 9மே கரெக்டாக வந்துச்சு. மிஸ் பண்ணிட்டோம். இப்போ இதுலேருந்தே நம்ம guessing அடுத்து பார்க்கலாம். அதோட ரெண்டாவது 41 தான் உண்மையிலே ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தது. அந்த 41 நான் மெம்பர்ஷிப் வீடியோலுமே வந்து 41, அதாவது ஓப்பன் வீடியோவை கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த 441 வந்துருமா அப்படின்னு, இல்லைன்னா 641 வருமா அப்படின்னு தான் எதிர்பார்த்து. அது கரெக்டாக வந்து 641 தான் பிசியில் வந்து 69 சூப்பராக வந்துடுச்சு. ஸோ இந்த சார்ட் எதுக்கு காமிக்கிறேன்னா, இந்த சார்ட் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, இந்த வீடியோ யாருக்கு ஞாபகம் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நான் ஒன்று சொல்லியிருந்தேன், இந்த 0192 அப்படின்ற நம்பர்லேருந்து இந்த கரெக்டாக 5 பாக்ஸ் வந்து இந்த மாதம் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து 2 வந்துருச்சு. இது எந்த தேதின்னு பார்த்துக்குங்க. இந்த 9751 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வரும்போது நான் இதை எடுத்திருந்தேன். எடுத்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்தீங்க, யாராவது பல்காக ப்ளே பண்ணுறவங்க இதை வாட்ச் பண்ணி பாக்ஸ் பண்ணி ப்ளே பண்ணியிருந்தா நேற்று நல்ல வின்னிங் அவங்களுக்கு. ஆனால் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நேற்று கண்டிப்பாக ஞாபகம் வந்திருக்கும் நம்ம வீடியோ. என்னென்னா இந்த 0192 பாக்ஸிங் வந்துடுச்சு, ஓகேவா. இந்த 7159 பாக்ஸ் வந்துச்சு. ஸோ இது எல்லாமே இந்த 0192 அப்படின்ற நம்பர் தான். இந்த மாதிரி வந்துச்சுன்னா திரும்பவும் அதே நம்பர் திருப்பி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இப்போ நமக்கு இந்த 7159 அப்படின்ற பாக்ஸ் வந்துச்சு. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா இந்த எந்த இடத்துல வந்துச்சுன்னே தெரியலையே. சரி, இந்த 0962 அப்படின்ற பாக்ஸ் வந்துச்சு. ஸோ இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு பாக்ஸ் தான். இந்த 4715, இந்த 5976, இந்த ரெண்டு பாக்ஸுமே திரும்பவுமே வரும். அது யாராவது சின்ன சின்னதாக ப்ளே பண்ணுறவங்க, கம்மியாக ப்ளே பண்ணுறவங்களுக்கு இது யூஸ் ஆகாது. ஏன் எனக்குமே யூஸ் ஆகாது. நானுமே ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் வரும்போது இந்த பாக்ஸ்லேருந்து வந்துடுமா அப்படின்னு யோசிப்பேன். அதே மாதிரி 22ஆம் தேதியில் கரெக்டாக அது வந்தம்போது ஓகே இந்த ரூட்டில் தான் போயிட்டு இருக்கு கேமு அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷமே தவிர வின்னிங்கெல்லாம் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு பெருசாக ப்ளே பண்ணுற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை. ஆனால் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க, பல்காக ப்ளே பண்ணுறவங்க அப்படி இருந்தால் இந்த 7159 வந்துச்சு, இந்த 0192 வந்துருச்சு, இந்த நம்பரு வந்துருச்சு, அதாவது 0962 வந்துருச்சு. மீதி இருக்கிற நம்பரு 4715, 5976, இந்த ரெண்டு பாக்ஸுமே திரும்பவுமே வந்துடும். ஏன்னா இப்போது 22 தேதி ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிற ஒரு 7 நாள், 7-8 நாளில் இதில் ரெண்டில் ஒரு பாக்ஸாவது வரும் மேக்ஸிமம். அதாவது இல்லை ரெண்டு பாக்ஸுமே வரணும். அதுதான் வந்து கேமு. பாருங்கள் எப்படின்னு. ஓகேவா? அந்த வீடியோ திரும்பவும் பார்க்கலன்னா அந்த வீடியோ திரும்பவும் போய் பாருங்கள். எத்தனாம் தேதி போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த 9751 ரிசல்ட் வரும்போது அதனுடைய மறுநாள் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். போய் பார்த்துங்க. ஓகேவா? ஸோ 23ஆம் தேதிக்கான guessing போயிடலாம். ஆனால் 4 நம்பர் ப்ளே பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆல் போர்டு ட்ரை பண்ணலாம். ஆல் போர்டில் வந்து அந்த பாக்ஸில் இருக்கிற நம்பர்ஸை ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அது எப்படின்னு எடுத்து பாருங்கள். 4 நம்பர் வருது இல்லை, அந்த 4 நம்பரை வந்து ஆல் போர்டில் நீங்கள் மாற்றி மாற்றி வச்சு ப்ளே பண்ணலாம். அந்த மாதிரி ஒன்றா வின்னிங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலையுமே அந்த நம்பரை மார்க் பண்ணலாம். அது நான் எப்படி அப்படின்றது, ஆல் போர்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். எந்த நம்பர் இதை, இந்த 5976 எப்படின்னா உங்கள் கெஸ்ஸிங்கில் இன்றைக்கி 6 வந்துச்சு அப்படின்னா 96 76 56 அது ஆல் போர்டு போடலாம். இல்லை உங்கள் கெஸ்ஸிங்கில் 9ன்னு வந்துச்சுனாலுமே 92 29 09 59 அப்படி ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த 3 பாக்ஸுமே வந்துச்சு. இதில் கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க பார்க்கலாம், மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்துச்சு. இந்த 71 59 இந்த இடத்துல வந்துட்டுருக்கு.
பாருங்கள், அது கோடு போட்டிருக்கேன். மீதி இருக்கிற நம்பரு இந்த 47 15, ஆல் போர்டில் 4715, அதே மாதிரி 59 76 ஆல் போர்டில் இந்த நம்பரை நீங்கள் பாக்ஸ் பண்ணி ஆல் போர்டு, அதாவது ஏபிபிசியில் 71 75 41 45 47, இதில் 57, இதில் வந்து 57 59 76, இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படின்னு பிரித்து பாக்ஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு அதுலேருந்தே தான் திரும்பி வரும். ஏன்னா அதுலேருந்து திரும்பி எடுத்துகிட்டு வந்தால் தான் அந்த பாக்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதனால் பாருங்கள், இதில் வந்து காமனாக இருக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா இந்த நம்பர் 0192, இந்த இடத்துல 092, அதாவது இங்கே 1 6 அப்படின்ற நம்பரு இந்த கேம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் இந்த 0192 சேர்ந்து வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ பார்த்திங்கன்னா இந்த 715 576, அதாவது இதில் எது வந்து ஆப்போசிட் ஆகிருக்குன்னா 4 1 இங்கே 9 6, இது ரெண்டு தான் ஆப்போசிட் ஆகிருக்கு. அதனால் நம்ம காமனாக இருக்கிற நம்பர் 5 7, இந்த ரெண்டுத்துலேயுமே 5 7. அப்போது 5 7 வச்சு அந்த 5 7 வச்சு தான் கேம் வரும். அது பார்த்துக்குங்க, ஓகேவா? அப்படி தான் இந்த கேம் கம்ப்ளீட் ஆகும். அதை கொஞ்சம் கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ 23ஆம் தேதி guessing போயிடலாம், மறந்துட போகிறோம். இது என்ன மார்க்குன்னா இதை வந்து மிஸ் பண்ணிட்டோம் இந்த ரிசல்ட்டை. ஞாபகம் இருக்கா பாருங்கள். 541க்கு 159, அதுக்கு மேலே 541. அந்த 9 இந்த அதாவது ஏபியில் இருக்கிற 15 ஏசியில் 59ன்னு திரும்பணும். அந்த சி போர்டில் இருக்கிற 9 பி போர்டில் ஆப்போசிட் பண்ணி வரணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஏசியில் வந்துட்டு அப்புறம் ஏபியில். இங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக ஃபஸ்ட்டு ஏபியில் வச்சுட்டு அந்த நம்பரை ஏசியில் திருப்பி வச்சுட்டு அந்த சி போர்டு நம்பரை பி போர்டில் நமக்கு ஆப்போசிட் வச்சா கரெக்டாக வந்துடும். ஆனால் இங்கே உள் நம்பர் 6க்கு 7 ஒரு நம்பர் வந்து கூட்டி வச்சுருக்காங்க. இங்கே 4க்கு 4 அப்படியே வச்சுட்டாங்க, ஓகேவா? இதே மாதிரி திரும்பியும் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துச்சு. இது ஓரளவுக்கு வந்திருக்கு. அதனால் இந்த ஒரே ஒரு நம்பரை வந்து நம்ம இந்த 23ஆம் தேதிக்கு ட்ரை பண்ணலாம், ஓகேவா? இந்த கரெக்டாக பாருங்கள்.
இப்போ நமக்கு ஏசி 26, இங்கே ஏபி 26. ஓகேவா? இப்போ பி போர்டில் 4க்கு 9. ஸோ அதே சேம் நம்பரு. இப்போ உள்ள நமக்கு 0 இருக்குது, இங்கே வந்து அது கீழே நம்பரில் 0 இருக்குது. அப்போ நம்ம 0க்கு 1ன்ற நம்பரை நமக்கு உள் நம்பரில் இங்கே 1 அப்படின்ற நம்பர் வச்சுக்கலாம். இப்போ 246க்கு இங்கே என்னென்னா இந்த சி போர்டில் இருக்கிற நம்பர் ஒரு நம்பர் குறைச்சி இந்த நம்பர் வந்துச்சு. ஆனால் இங்கே பாருங்கள் சேமாகவே அப்படியே வந்துச்சு. அது கீழே இதே மெத்தடில் ஒரு நம்பர் இங்கே கூட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த 46க்கு 64 திருப்பி வச்சுட்டு இந்த உள் நம்பரில் ஒரு நம்பர் குறைச்சியும் ஒரு நம்பர் ஏற்றியும் வந்து ஏபிஏ வச்சுருக்காங்க. ஓகேவா? அப்போது இதே மாதிரி இந்த 246க்கு 269 அப்படின்னு வந்துச்சு. இப்போ நமக்கு இந்த 02 அப்படின்ற நம்பரை இங்கே சேர்த்து வச்ச மாதிரி இப்போ இந்த 13 அப்படின்ற நம்பரை இங்கே சேர்த்து வைக்கணும். அப்போது 13 அப்படின்ற நம்பரு உள் நம்பரில் 1, ஏ போர்டில் 3 அப்படின்ற நம்பர் வச்சாக்கா இப்போ நமக்கு ஒன்றுமே இல்லை. இந்த 46 இங்கே 69 வந்துச்சு. இப்போ இந்த 69 96 அப்படின்ற நம்பரு வரணும். அதுதான் கேமு. ஏன்னா இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், சி போர்டுக்கு பி போர்டு வரணும், இங்கே இருக்கிற பி போர்டு சி போர்டுக்கு வரணும். அப்போ நமக்கு 396 அப்படின்ற ஒரே நம்பரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? புரியுதா பாருங்கள். இந்த மாதிரியுமே வரும். ஏன்னா இப்போ ஏற்கனவே ஒரு 39 இங்கே வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா 69 ரெண்டு முறை பாருங்கள் வந்துச்சு. அதனால் வந்த நம்பரு திரும்பி வருமா அப்படின்னு டவுட் வேணாம், ட்ரை பண்ணி பார்க்குவோம். ஏன்னா இந்த மெத்தடு இங்கே வந்தது, இந்த மெத்தட் இங்கே வருமா அப்படின்றது தான் ஒரு ஐடியா தான். ஓகேவா? பார்த்துக்குங்க. அப்புறம் போர்டு guessing ஒன்று பாருங்கள். ஆல் போர்டில் 4ன்ற நம்பர் கிடைக்குது. என்னென்னா இங்கே பாருங்கள், இந்த 994ன்னு வந்தால் 0 வரும். அப்படி இல்லைன்னா 990 வந்துச்சுன்னா 4 வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அதுபடியே நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. சி போர்ட்லுமே அது ஒரு தடவை மேட்ச் ஆச்சு. இங்கே பாருங்கள், 949ன்னு வந்துச்சு, 0 வரும் சி போர்டு அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்போ நமக்கு அதே மாதிரி 990 வந்திருக்கு. 990 அப்படின்னு வந்திருக்கு. அதனால் 4ன்ற நம்பரு ஏ போர்டில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது பாருங்கள், ஏ போர்டு 4 அப்படின்னு வந்துச்சுன்னா, ஏ போர்டு 4 வந்துச்சுன்னா நமக்கு பி போர்டு என்ன வரும் அப்படின்னா பி போர்டுமே 4 தான் வர மாதிரி இருக்குது. அது எப்படின்னா இங்கே பாருங்கள், எங்கே மிஸ் பண்ணிட்டோமா? அந்த இடத்துல 4 வரும் அப்படின்னு அன்றைக்குமே வந்து ஒரு ஐடியா பண்ணிங்க பாருங்கள். 9 4 9 4 9, இது கரெக்டாக பாருங்கள். 9 4 9 4 9ன்னே திரும்பி வந்துட்டுருக்கோம். இப்போ இங்கே பாருங்கள், 2 4 7 2ன்னு வந்துச்சு. இப்போ 2 4 7 அப்படின்னு நீங்கள் முடிஞ்சிச்சு. இப்போ திரும்ப இங்கே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 7 2 4 அப்படின்னு நீங்கள் முடியும். புரியுதா பார்த்துங்க. 247 தான் திரும்பி வந்து நான் 724 அப்படின்னு நீங்கள் முடிக்கணும். அப்போ இங்கேயுமே ஒரு 4 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது 44 சேர்ந்து வருமானு இல்லை, போர்டு கெஸிங்கில் 4 அப்படின்ற நம்பரு. அதே மாதிரி இங்கே கூட பார்த்தீங்கன்னா 909 அப்படின்னு வந்துச்சு. அப்போ 909ன்னு வந்தால் மீதி இருக்கிற நம்பர் நமக்கு 4 தான். இதில் பாருங்கள், இதே தான் 909ன்னு வந்துச்சு. மீதி இருக்கிற நம்பர் 4 தான். அப்போ 4ன்ற நம்பரு நமக்கு 3 இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. அதனால் ஆல் போர்டில் 4ன்ற நம்பரு வச்சு செட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது போர்டு மேட்ச் ஆச்சுன்னா அதோட 4ன்ற நம்பரை வச்சு மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகேவா? நம்ம எடுத்துருக்கிற guessing என்னென்னா இந்த 396 தான். அதுக்கு 1ன்ற நம்பர் செட் பண்ணுறோம். ஸோ 1396 அப்படின்ற நம்பரு எடுத்திருக்கோம். ஆல் போர்டில் 4 அப்படின்ற நம்பர் எடுத்திருக்கோம். ஓகேவா? பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை வச்சு ப்ளே பண்ணுங்கள். இந்த 396 அப்படின்ற நம்பரை பார்த்துக்குங்க. ஓகேவா? அடுத்த guessing வீடியோவில் பார்க்கலாம். All the best.